நான் உங்க நாகராஜ். அமானுஷ்யமா வந்த ஒருத்தர் கொடுத்த சக்தியால தீராத நோய்களை தீர்த்துக்கிட்டு இருக்காரு ஒருத்தர். தனக்கு நோய்களை தீர்க்கக்கூடிய சக்தி கொடுத்த அந்த அமானுஷ்ய மனிதர் சிவன் தான் அவர் தீவிரமா நம்புறாரு. அதனால ஆஞ்சநேயரோட பக்தரா இருந்த இவரு இப்போ சிவனுக்கு கடந்த 27 வருஷங்களா கோயில் கட்டி வழிபாடு செய்துகிட்டு வராரு. அமானுஷ்ய சக்தியால் தீராத நோய் தீர்க்கும் 115 வயது பெரியவர். 27 ஆண்டுகளாக சிவனுக்கு கோயில் கட்டும் வினோதம்.
கொஞ்சம் கொஞ்சமா ஒரு கோயிலை கட்ட ஆரம்பிச்சிருக்காரு.
அரக்கோணத்துல இருந்து 15 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு தக்கோலம் அப்படிங்கிற கிராமம். பொதுவா ஒரு கோயிலை கட்டணும்னா ஊரே ஒண்ணு சேர்ந்து வரி வசூலிச்சு கட்டுறத பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா தக்கோலத்துல இருக்கிற எத்திராஜுக்கு 115 வயசாகுது. சிவன் கனவுல வந்து சொன்னதால கடந்த 27 வருஷங்களா தனியா இருந்து கோயிலை கட்டி முடிக்கணும்னு வெறியோட வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவரை சந்திக்கத்தான் நான் இப்ப போயிட்டு இருக்கேன்.
அரக்கோணத்துல இருந்து 15 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு தக்கோலம். அங்க 115 வயசுல எத்திராஜுலு சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு இந்த வயசுலயும் சித்த வைத்தியம் மூலமா பல நோய்களை குணப்படுத்துறாரு. சித்த வைத்தியம் மூலமா வர்ற காசை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு கோயிலை கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. 27 வருஷமா அந்த சிவன் கோயிலை கட்டிக்கிட்டு இருக்காரு. தன்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த கோயிலை கட்டி முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு வைராக்கியமா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவரை வந்து பார்த்து ஆசீர்வாதம் வாங்கினாலே நம்மளோட பாதி பிரச்சனை சரியாயிரும்னு இங்கே உள்ள ஊர் மக்கள்லாம் சொல்றாங்க. இன்னைக்கு அவரை பார்க்க தான் நம்ம போக போறோம், வாங்க.
பாதி கட்டி முடிக்கப்பட்ட நிலையில ஒரு நுழைவாயில் இருந்தது. உள்ள போனதும் கோயில் இருந்தது. இதுதான் எத்திராஜ் கடந்த 27 வருஷங்களா கட்டிக்கிட்டு இருக்கிற கோயில். கோயிலுக்குள்ள யாரும் இல்லாததால பக்கத்துல இருந்த குடிசைக்கு போனேன். அங்க வயதான ஒருத்தர் மூலிகையை அரைச்சுக்கிட்டு இருந்தாரு. இவர்தான் நான் தேடி வந்த எத்திராஜ். இவரை இந்த பகுதியில இருக்கிறவங்க எல்லாரும் தாத்தான்னு தான் கூப்பிடுறாங்க. ஆளு பார்க்க பழுத்த பழம் போல இருந்தாரு. வயோதிகத்தின் சுவடுகள் அவரோட தோல் சுருக்கத்தின் மூலமா தெரிஞ்சுக்க முடிஞ்சது. இவ்வளவு வயசுல ஒருத்தர் வாழறது ஆச்சரியமான ஒண்ணுதான்.
ஆரோக்கியமா இருந்துகிட்டு இருக்காரு. அவரோட அன்றாட வேலைகளை அவரே செய்துக்கிறாரு. கூடவே தீராத நோயோட நிறைய பேரு இவரை தேடி வராங்க. அவங்களுக்கு மூலிகைகளை அரைத்து வைத்தியம் செய்துகிட்டு இருக்காரு. கால்ல பெரிய காயத்தோட ஒருத்தர் வைத்தியம் செய்யறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. அவருக்கான மூலிகைகளை அரைச்சுக்கிட்டு இருந்தாரு எத்திராஜ். இவரை பார்த்ததும் எனக்கு நம்மளோட மூன்றாவது கண் நிகழ்ச்சியில இதுக்கு முன்னாடி அருண் போய் சந்திச்சுட்டு வந்த ஜக்கம்மா பாட்டி ஞாபகத்துக்கு வந்தாங்க. அவங்கள போலவே எத்திராஜும் நோயோட வரவங்களுக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவரு 1900ல காஞ்சிபுரத்துல பிறந்திருக்காரு.
உங்களுக்கு இப்ப எத்தனை வயசாகுது?
1900
பிறந்தது 115 வயசு. அப்பா,
தொடக்கத்துல இந்த இடத்த இவர் மூலிகை புடம் போடுவதற்காக பயன்படுத்தியிருக்காரு. திடீர்னு ஒரு நாள் இவரோட கனவுல இந்த இடம் வந்திருக்கு. அதோட இந்த இடத்துலதான் நான் இருக்கேன்னு ஒரு குரல் சொல்லியிருக்கு. உடனே பதறி தூக்கத்துல இருந்து எழுந்திருக்காரு. அந்த இடத்த பார்க்கணும்னு சூரிய உதயத்திற்காக தூங்காம காத்திருந்திருக்காரு. விடிஞ்சதும் முதல் வேலையா கனவுல அவருக்கு காட்டின இடத்த வந்து பார்த்திருக்காரு. கள்ளிச்செடியும் முட்புதர்களும் நிறைஞ்ச அந்த இடத்துல ஆவுடை இல்லாம வெறும் லிங்கம் மட்டும் இருந்திருக்கு. லிங்கத்தை பார்த்ததும் ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்ட நிலைக்கு ஆளாகி இருக்காரு எத்திராஜ். அதன் பிறகு 48 நாள் பூஜை செஞ்சு வழிபாடு செய்திருக்காரு.
நான் இருக்கிறேன்ட்டு கூட நீ பார்க்காதபடிக்கு செய்தியே சுவாமி.
யாரு? ஆ,
சொற்பந்தில்.
சொப்பனத்தில்.
நான் சொற்பந்தில்.
ஆ,
உடனே அங்கேருந்து தகவல் இங்கே ஓடிந்து என்னான்னுட்டு பார்த்தாக்கா அந்த லிங்கமானது சாஞ்சாபுரம் கார செடியும் சப்பாத்தி முள்ளும் மூடு இதெல்லாம் வந்து சீர்படுத்திட்டு குடம் தண்ணி ஊற்றி இந்த டவல் போட்டு அவரை நிமித்தி விட்டு உயரமாக இருந்தார். லிங்கம் மட்டும் தான் இருந்தது, வீடு எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் பூஜை பண்ணிக்கின்னு வந்தோம்.
இவரோட கனவுல சிவபெருமானே வந்து அவர் இருக்கிற இடத்த காட்டினதா எத்திராஜ் நம்புறாரு. அதோட இந்த இடத்துல கோயில் கட்ட சொல்லி சிவனிடம் இருந்து உத்தரவு வந்திருக்கு. உடனே அதுக்கான வேலைகளை தொடங்கியிருக்காரு எத்திராஜ். இந்த கோயில் ரொம்பவே வித்தியாசமான கோயில். காரணம் என்னன்னா, இந்த கோயிலை கட்டும்போது ஜோசியம் பார்க்கல, அதோட எப்படி கட்டணும்னு பிளான் போடல. இவருக்கு தோணுற விதங்கள்ல கட்டியிருக்காரு. இது எல்லாம் சிவனோட உத்தரவுன்னு சொல்றாரு எத்திராஜ்.
இப்போ நீங்கள் இது எத்தனை வருஷமா கட்டிட்டு இருக்கீங்க?
ஆகிப்போச்சு 27 வருஷம் ஆகுது.
நீங்கள் ஒண்டியாக தான் கட்டிட்டு இருக்கீங்க?
ஒண்டி தான்.
ஒவ்வொரு செங்கலாக வாங்கி.
எந்த பிளானும் ஐயர்கிட்ட ஜோசியங்கிட்ட போகிறது கிடையாது, பூராவும் நம்ம பிளான்லேயே தான். இதுக்கு வந்து மதுராந்தத்துலேருந்து வந்தார். இவ்வளோ இதுவாக உனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க? அவன் சொல்லி கொடுக்குறான், நான் சொல்லி இப்படி நடந்து போச்சு.
எத்திராஜ் சிவன் கோயிலை கட்டி வழிபடுறது உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான முரண்பாடுதான். இவர் தொடக்கத்துல தீவிரமான ஆஞ்சநேயர் பக்தரா இருந்திருக்காரு. சிவனை வழிபட்டது கிடையாது. எப்போ இவரோட கனவுல அந்த குரல் கேட்டுச்சோ அன்னையில இருந்து சிவனை மட்டும்தான் வழிபட்டுக்கிட்டு வராரு எத்திராஜ். தன்னோட வாழ்நாள் முழுவதும் சிவனுக்கு தொண்டு செய்யற ஒன்னையே குறிக்கோளா வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
எனக்கு குரு என்ன யாருன்னாக்கா ஆஞ்சநேயர் தான்.
ஆஞ்சநேயர்.
மற்றவங்க நான் நாமதாரன், சிவ பூஜை பண்ணேன்.
சிவ பூஜை பண்ண மாட்டீங்க. அப்புறம் எப்படி மாறினீங்க?
அது ஒரு ஜென்மத்தில் நான் குற்ற குறையாக இருக்கும், அதனால் செய்கிறேன்.
இவர்கிட்ட வைத்தியம் பார்க்க பெங்களூர், ஹைதராபாத், மும்பை போன்ற வெளி மாநிலங்கள்ல இருந்தும் நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க. இவரோட குடும்பத்துல யாரும் பரம்பரையா வைத்திய தொழில செஞ்சது கிடையாது. ஒரு அமானுஷ நிகழ்வின் மூலமா இவருக்கு சித்த வைத்தியங்களை பத்தின புரிதல் கிடைச்சிருக்கு. இவருக்கு 18 வயசு இருக்கும்போது மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருக்காரு. தூரத்துல ஒரு மரத்துக்கு கீழே ஜடாமுடியோட நிர்வாணமா உடல் முழுவதும் திருநீரை பூசிக்கிட்டு சித்தர் மாதிரி ஒருத்தர் உட்கார்ந்து இருந்திருக்காரு. எத்திராஜா பார்த்து பக்கத்துல வரும்படி கூப்பிட்டு இருக்காரு. தயக்கத்தோட இவரும் பக்கத்துல போயிருக்காரு. உடனே அவரு ஒரு மூலிகையை எடுத்து கொடுத்து, இன்னையில இருந்து நீ கொடுக்கிற மூலிகைகளுக்கு நோய் தீர்க்கிற சக்தி இருக்கு, யாருக்கிட்டையும் அதுக்காக பணம் வாங்காதன்னு சொல்லியிருக்காரு.
சரியாக 12 மணி நேரம் சித்திரை வைகாசி அந்த மரத்துக்கீழே இவர் உட்காந்தார். உட்காந்தாருன்னா
யாரு?
உட்காந்தார். உட்கார்ந்து இடம் இந்த பெருசு நிர்வாணம் மொத்த விபூதி மயம்தான். இந்த அம்மா பைய தான் அங்கே தூங்குது, கையில் ஒரு தடி. அவர் கண்ணு கண்ணெல்லாம் உள்ள பொதிஞ்சு அவர் கையை கூப்பிட்டு அப்படின்னார். நான் தொழுது அப்படின்னார்.
அப்ப எத்தனை வயசு உங்களுக்கு?
16 18 வயசு அப்படின்னாரு. சரி, பயப்படாத தைரியமாக அவர்கிட்ட போனேன். ஒரு துரும்பு எடுத்து கொடுத்து கொடு இந்த துரும்பு யாருன்னா கொடு, பைசா வாங்காத அப்படின்ட்டு உத்தரவு போட்டார்.
அந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்திருந்தவரு சிவன் தான்னு தீவிரமா நம்புறாரு எத்திராஜ். அந்த சம்பவத்துக்கு பிறகு எத்திராஜ் நோயோட வரவங்களுக்கு சிகிச்சை செய்துகிட்டு வராரு. அதுக்காக இவரா யார்கிட்டையும் எந்த பணமும் கேட்கறதில்ல. வரவங்க கொடுக்கிற பணத்தை வச்சு கோயிலை கட்டிக்கிட்டு இருக்காரு.
இந்த மாதிரி உட்கார்ந்ததே கிடையாது. ஒரு செகண்டு கூட உட்கார முடியாது என்னால். ஒரு ஒரு முட்டி வந்து நல்லா பெருசாக இவ்வளோ இவ்வளோ வீக்கமாக இருந்தது கால். அந்த வீக்கம் வந்து ஒரு 15 நாளுக்கே குறைஞ்சி போச்சு.
ஆச்சி மசாலா வழங்கும் மூன்றாவது கண், powered by Twin Birds legging. இடைவேளைக்கு பின் தொடரும். ஆச்சி மசாலா வழங்கும் மூன்றாவது கண், powered by Twin Birds legging தொடர்கிறது.
இப்ப நான் அரக்கோணத்துல இருந்து 15 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற தக்கோலத்துல இருக்கேன். இங்க இருக்கிற எத்திராஜ் அப்படிங்கிறவருக்கு 115 வயசு ஆகுது. சிவன் இவருக்கு மூலிகைகளை பத்தி சொல்லி கொடுத்திருக்காரு. அதன் மூலமா தீராத நோய்களை இவர் தீர்த்துக்கிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அவரை சந்திச்சுதான் நான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். இவங்களோட பேரு ரஞ்சிதம். பக்கத்து ஊரை சேர்ந்த இவங்களுக்கு ரொம்ப வருஷங்களா தீராத மூட்டு வலி இருந்திருக்கு. நடக்க முடியாம ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. ஒரே இடத்துல கொஞ்ச நேரம் உட்கார கூட முடியாது, அந்த அளவுக்கு பிரச்சனை இருந்திருக்கு. சென்னையில இருக்கிற மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல்ல காட்டியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்த டாக்டர்ஸ் ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆபரேஷன் செஞ்ச பிறகு 100% குணமாகும்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சிருக்காங்க ரஞ்சிதம். எத்திராஜ பத்தி கேள்விப்பட்டு இங்க வந்திருக்காங்க. அவரை பார்த்ததும் இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. இவங்களோட எதிரிலேயே மூலிகைகளை காய்ச்சி எண்ணெய கொடுத்திருக்காரு எத்திராஜ். அந்த எண்ணெயை தடவுனதும் கொஞ்ச நாள்லயே மாற்றம் ஏற்படுறத இவங்களால உணர முடிஞ்சிருக்கு. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்க ரஞ்சிதம்.
நான் 8 வருஷமாக கால் முட்டி நோவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். பெங்களூரு, மெட்ராஸு அப்படி எல்லாம் பார்த்துட்டேன், ஒரு இடம் இல்லை. இப்போ போன 2 மாதத்துக்கு முன்னால் தான் தக்கோலத்தில் இந்த மாதிரி வந்து எத்திராஜுலன்ற ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, நாட்டு வைத்தியம். அங்கே போனால் நல்லாயிடும் உனக்குன்னு எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க. என் எதிர்க்காவே உட்காந்து மூலிகை எல்லாம் எடுத்து போட்டு நல்லா காய்ச்சி அது எண்ணெய் கொடுத்தாரு.
எண்ணெயா?
எண்ணெயாக கொடுத்தாரு, ஒரு பாட்டில் ஊற்றி கொடுத்தாரு. ஒரு ஒரு முட்டி வந்து நல்லா பெருசாக இவ்வளோ இவ்வளோ வீக்கமாக இருந்தது கால்.
ம்.
அந்த வீக்கம் வந்து ஒரு 15 நாளுக்கே குறைஞ்சி போச்சு. அது தடவை தடவை 15 நாள் குறைஞ்சி போச்சு.
அந்த எண்ணெய் தடவை தடவை.
இந்த நடக்கும்போது சத்தம் கேட்குது பாரு, அதுவும் நின்று போச்சு.
ம்.
அது நிற்க எனக்கு நடக்கிறதுக்கு நல்லா இருந்தது. இது இப்படி மடித்து இப்படி உட்கார முடியாது என்னால்.
ஓ, வலி இருக்கும்போது.
இந்த மாதிரி உட்கார்ந்ததே கிடையாது. ஒரு செகண்டு கூட உட்கார முடியாது என்னால். இப்போ மணிக்கணக்காக கூட உட்காந்துக்கின்னு இருக்கிறேன்.
வைத்தியத்துக்கு மட்டும் இல்லாம இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனா நல்லது நடக்கும்னு நிறைய பேரு இவரை தேடி வராங்க. இவரோட பேரு மோகன். அரக்கோணத்தை சேர்ந்த இவரு இங்க இடம் வாங்கி பிளாட் போட்டிருக்காரு. அப்பதான் இவர் எத்திராஜ சந்திச்சிருக்காரு. வைத்தியம் செய்யற காசுல இருந்து எத்திராஜ் கோயில் கட்டுறதை பத்தி இவருக்கு தெரிஞ்சிருக்கு. யார்கிட்டையும் பணம் வாங்காம சொந்த உழைப்புல கோயில் கட்டிக்கிட்டு இருக்கிற எத்திராஜுக்கு உதவணும்னு நினைச்சிருக்காரு. இவருக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் எத்திராஜ் வைத்தியம் பாக்கறத பத்தி சொல்லியிருக்காரு. இவரை பத்தி கேள்விப்பட்டு டிஎஸ்பி ஒருத்தர் எத்திராஜ பார்க்க வந்திருக்காரு. அவருக்கு இதயத்துல பிரச்சனை இருந்திருக்கு. ஆபரேஷன் செய்யணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இங்க வந்து எத்திராஜ சந்திச்சு பிரச்சனைய சொல்லியிருக்காரு. 2 மணி நேரத்துல அவரோட பிரச்சனையை தீர்த்திருக்காரு எத்திராஜ். உடனே அவரு ஆபரேஷன் செய்ய வச்சிருந்த பணத்தை கோயில் கட்ட எத்திராஜ் கிட்ட கொடுத்துட்டு போனதா சொல்றாரு மோகன்.
ஒருத்தர் ஒரு இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி ஒருத்தர் வந்தார் திருவண்ணாமலையிலேருந்து. அவருக்கு வந்து நெஞ்சு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி தாத்தா கிட்ட வந்தார். நான் அங்கே தான் உட்காந்துருந்தேன். 2 மணி நேரம் இருக்கும்போது கிளியர் ஆயிடுச்சு. கிளியர் ஆயினா அவர் போயிட்டு வந்து 1 லட்ச ரூபா கேட்டாங்க, 1.5 லட்சம் கேட்டாங்க எனக்கு ஆப்ரேஷனுக்கு. நான் 1 லட்சம் கொடுத்தாரு தாத்தாக்கு. கொடுத்து கோயிலை கட்ட சொல்லிட்டாங்க.
மோகன் எங்க போனாலும் இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்காம போக மாட்டாராம். சமீபத்துல இவர் பொண்ணு திருமணம் நடந்திருக்கு. அதுக்கு தேவையான பணம் இவர்கிட்ட இல்ல. என்ன செய்யறதுன்னு தெரியாம இருந்திருக்காரு மோகன். அப்ப எத்திராஜ் எதுக்கும் கவலைப்படாத, பணம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே பணம் கிடைச்சிருக்கு. எத்திராஜோட தலைமையில திருமணம் நடந்ததா சொல்றாரு மோகன்.
இப்போ உங்களுக்கு வந்து அவரை பார்த்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள்?
என் வாழ்க்கையில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே அவர் தான். என் பொண்ணு மேரேஜையும் வந்து அவரை வச்சு தான் முன்னிலை வச்சு பண்ணேன்.
அவர் தலைமையில தான்.
அவர் தலைமையில் தான் எல்லாரையும் இப்போ சென்னையில் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு 8 மினிஸ்டர் அவரை வச்சு அவர் தலைமையில் தான் பண்ணேன்.
ம்.
எல்லாமே அவர் தான். என் பொண்ணுக்கு தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சு தான் அவர் தான்.
ம்.
நம்ம ஒன்றும் கிடையாது, எல்லாமே அவர் தான். நான் அவரை போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு எந்த வேலை வேணாலும் அவரை வச்சு தான் தொடங்குவேன்.
அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா எல்லாமே சக்சஸ்.
ஆனால் எல்லாமே சக்ஸஸ் ஆகிட்டு இருக்குது.
ம்.
எனக்கு வந்து ஒன்றுமே வழி இல்லை தாத்தா, என் கல்யாணம் வச்சுட்டேன், எப்படி பண்ண போறேன், எல்லாம் நடக்கும் நீ போன்னாரு. ஒரு வாரம் 15 நாள் தான் இருக்குது கல்யாணத்துக்கு, 10 காசு இல்லை, 50 லட்ச ரூபா பட்ஜெட்டு.
ம்.
எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன தாத்தான்னு. யாரோ ஒருத்தர் உங்களை மாதிரி ஒருத்தர் வந்து என்னை தேடி வச்சுங்க, கல்யாணத்தை முடிங்க அப்படின்னு சொல்லி பைசா கொடுத்தாங்க.
ம்.
என் இடம் போட்டது கூட மார்க்கெட்டிங் எல்லாம் கொஞ்சம் டவுனாக இருந்தது, வியாபாரமும் இல்லை.
ம்.
என்ன தாத்தா கல்யாணம் வச்சுட்டேன் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. நல்லா நடக்கும் போ நீ அப்படின்னாரு.
ம்.
என்ன நல்லபடியாக தான் நடந்துச்சு இது வரைக்கும்.
இங்க இவர் கோயில் கட்டணும்னு முடிவு செஞ்சதுல இருந்து ஏராளமான அமானுஷ நிகழ்வுகள் நடக்க தொடங்கியிருக்கு. நிறைய முறை இவருக்கு சிவன் வெவ்வேறு உருவங்கள்ல காட்சி கொடுத்திருக்காராம். அதோட இவர்கிட்ட சிவன் பேசி இருக்காராம். அப்ப இவர் கூட இருக்கிறவங்க யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காருன்னு தெரியாம குழம்பி போயிருக்காங்க.
இந்த கோயில்ல சிவனோட நடமாட்டம் இருக்கிறத உறுதி செய்ய இங்க நடந்த சில சம்பவங்களை எனக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாரு எத்திராஜ். இப்பவும் இரவு 12 மணிக்கு சில குரல் கேக்குமா. கூடவே கஞ்சா வாசனை, பன்னீர் வாசனை, விபூதி வாசனையும் வருமா. இது எல்லாம் கொஞ்ச நேரத்திலேயே போயிடும்னு சொல்றாரு எத்திராஜ்.
ராவிக்கு 12 மணிக்கு வருவார். சாமியார தூங்குறியா
ம்.
அப்படின்னாரு. இங்கேருந்து கஞ்சா வாசனை வரும்.
ஆ.
இதெல்லாம் பார்த்துக்கிறாங்க சிலர், என் கூட இருந்து பார்த்துக்கிறாங்க கஞ்சா வாசனை. இங்கே சரியாக 12 மணிக்கு என்ன வரும்? பன்னீர் வாசனை, மல்லி வாசனை, விபூதி வாசனை தான் வரும்.
ம்.
கும்முன்னு வரும் 5 நிமிஷம்.
பொதுவா இறை சக்திகள் ஏதாவது நாம இருக்கிற இடத்துல இருந்தா அந்த இடத்துல சில நறுமணங்கள் வரத கேள்விப்பட்டிருப்போம். மகான்களும் சித்தர்களும் வரும்போது இது போன்ற நறுமணங்கள் கூடவே வருமா. அதே போலதான் சிவன் இந்த கோயிலுக்கு வரும்போது நறுமணம் வரதா நம்புறாரு எத்திராஜ். தன் குடும்பம் சொந்தம் எல்லாம் இன்னைக்கும் செங்கல்பட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எப்பவாவது வந்து இவரை பார்த்துட்டு போவாங்களாம். இது வரைக்கும் எத்திராஜ் யாரையும் போய் பார்க்கறது கிடையாது. இந்த கோயில் கட்டுற வரைக்கும் நான் எங்கேயும் போக மாட்டேன்னு பிடிவாதமா இருக்காரு. 115 வயசுலயும் யாரோட உதவியும் இல்லாம தனியா இந்த குடில தங்குறாரு எத்திராஜ். அந்த குடில பிளாஸ்டிக் பைகளும் சித்த மருந்துகளும் இருந்ததை என்னால பார்க்க முடிஞ்சது. இவர் வைத்தியம் பார்க்கறதுக்கு யார்கிட்ட இருந்தும் பணம் வாங்கறதில்ல. வரவங்க என்ன தராங்களோ அதை வாங்கிக்கிறாரு. இவரோட பேரு மூர்த்தி. வேலூர்ல இருந்து வராரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிறுநீரக பிரச்சனையால அவதிப்பட்டிருக்காரு. அலோபதியில தொடர்ந்து சிகிச்சை செய்துகிட்டு வந்திருக்காரு. எந்த பலனும் இல்ல. ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்காரு மூர்த்தி. அப்பதான் எத்திராஜ பத்தி கேள்விப்பட்டு இங்க வந்து பார்த்திருக்காரு. மூர்த்தி அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைய சொன்ன உடனே அந்த நோயை கண்டுபிடிச்சிருக்காரு எத்திராஜ். 15 நாளுக்கு மருந்து கொடுத்து அனுப்பியிருக்காரு. தொடர்ந்து மருந்து சாப்பிட்டு வந்த மூர்த்திக்கு உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் அடைவது தெரிஞ்சிருக்கு. இப்ப முழுவதுமா குணம் அடைஞ்சிட்டதா சொல்றாரு மூர்த்தி.
அலோபதியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து உங்களுக்கு வந்து ப்ரோட்டீன்ஸ் டிஸ்சார்ஜ் ஆகுது எதனாலன்றது அவங்களால அனலைஸ் பண்ண முடியல.
ம்.
ட்ரீட்மெண்ட்டு மட்டும் கொடுக்குறாங்க டேப்லெட்டு. இதனால் இந்த டேப்லெட் சாப்பிட்றதுனால என்ன ஆச்சுன்னா ஓவர் ஹீட் ஆகுது, மேற்கொண்டு அதிகமான சூடு ஆகுது.
மேற்கொண்டு அதிகமாக.
நான் வந்து மெடிக்கல் ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு இவர்கிட்ட வந்தப்போ இதெல்லாம் வேண்டாம்,
ம்.
இது உனக்கு யூரின்ல வெள்ளை போடுது, இது வந்து அதிகமான வெட்டச்சூடு, இதனால தான் உனக்கு இந்த ப்ராப்ளம் வருது, இதெல்லாம் எடுத்து ஓரங்க எடுத்துகிட்டு போங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சூரணம் கொடுத்தாரு.
ம்.
அது சாப்பிட்ட பின்னாடி ஒரு 15 நாளுக்கெல்லாம் ஒரு 70% எனக்கு வந்து குறைஞ்சிது.
ம்.
15 நாட்களுக்கு நான் ஒரு வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்து பலன் இல்லாது 15 நாளில் எனக்கு 70% ரெக்கவர் ஆகி போச்சு. கடந்த ஒரு 8 மாதங்களாக இந்த ப்ராப்ளம் இருந்ததே கிடையாது. சுத்தமாக குணமாயிடுச்சு இவர்கிட்ட வந்த பிறகு.
48 நாளுக்கு 90 நாளுக்கு சாப்பிடணும் சுகர் இருந்தால். இந்த 90 நாளுக்கு சாப்பிட்டு ஒரு 1/4 கிலோ சீட்டு வாங்கி சாப்பிடணும்.
ம்
ஆச்சி மசாலா வழங்கும் மூன்றாவது கண், powered by Twin Birds legging. இடைவேளைக்கு பின் தொடரும். ஆச்சி மசாலா வழங்கும் மூன்றாவது கண், powered by Twin Birds legging தொடர்கிறது.
நான் இப்போ அரக்கோணத்துக்கு பக்கத்துல இருக்கிற தக்கோலத்துல இருக்கேன். இங்க இருக்கிற 115 வயது பெரியவர் எத்திராஜ சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். இவர் கடந்த 27 வருஷங்களா சிவன் கோயில தனியாளா இருந்து கட்டிக்கிட்டு இருக்காரு. நான் எத்திராஜ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் நிறைய மூலிகை பொடிகளை டப்பாவுல போட்டு வச்சிருந்தாரு. அதை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப இருக்கிற நவீன மருத்துவ உலகம் மரபு நோய்களான சர்க்கரை நோயை குணப்படுத்த முடியாம திணறிக்கிட்டு இருக்கு. ஆனா எத்திராஜ் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகளை வச்சிருப்பதா சொல்றாரு. இந்த டப்பாவுக்குள்ள இருக்கிற மூலிகை பொடிக்கு தான் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இருக்கு.
அது சுகர் மருந்து, அது அந்தாண்ட சுகர் மருந்து.
ம் ம் இதெல்லாம் எப்படி சாப்பிட்றதுங்க?
அள்ளி போடு, வாயில் போட்டுக்கோ,
இது இல்லை, எனக்கு சுகர் இல்லை.
போடு, பயப்படாத போடு, நீ கொஞ்சமாக போடு.
ஆ
போடு,
போதுமா?
ஒன்றும் பண்ணாது, ஒன்று
ம்
தைரியமாக செய்யணும். 48 நாளுக்கு 90 நாளுக்கு சாப்பிடணும் சுகர் இருந்தால்.
சுத்தமாக போயிடும், க்யூர் ஆகும்.
சுத்தமாக போகாது, கொஞ்சம் இருக்க தான் செய்யும்.
ம் ம்
லிஃப்டில் கொண்டாடணும். இந்த 90 நாளுக்கு சாப்பிட்டு ஒரு 1/4 கிலோ சீட்டு வாங்கி சாப்பிடணும்.
ம் ஆ
இது வருதா போகுதா அப்படின்னு.
ம்
இவர் ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடுறாரு. 3 மணி நேரம் தான் இரவுல தூங்குறாரு. சிவன் இவர் கனவுல சொல்லிட்டு போன உத்தரவை நிறைவேற்றணுங்கிற எண்ணம் தான் இவருக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. இவர் வாங்குற ஒவ்வொரு ரூபாய்க்கும் கணக்கு வச்சிருக்காரு எத்திராஜ்.
இங்கே வர்றவங்களையும் பைசா கேட்கறது இல்லை. அவங்களும் பிரியப்பட்டு கொடுத்தா நம்ம வாங்குறது. அவங்க கொடுக்கல ஏன் வரலன்ட்டு கொடுக்கலன்ட்டு கேட்க போகிறதும் இல்லை. 10 ரூபா கொடுத்தாங்க, அந்த 10 ரூபாய்க்கு என்ன செலவு?
ம்
நான் சாப்பிட்டு கொடுக்குறேன். உன் பைசா நமக்கு வேணாம்,
நீங்கள் கோயில் கட்டுறதுக்கு அதை வச்சுருக்கீங்க.
கேளு, உன் பைசா நமக்கு வேணாம்.
ம்
2 செங்கல் வாங்குவேன்,
ம்
2 ரூபா மிச்சம். அதில் 4 ரூபா வேணும், 2 ரூபா மிச்சம். 1 ரூபா மணல் சிமெண்ட்டியும், 1 ரூபா லேபர். அதில் ஒரு சிங்கிள் பைசா கூட தொடக்கூடாது. சிவன் தொண்டு செய்தால் அப்படி செய்யணும். திருட்டு அளவில் செய்தாக்கா.
கிட்டத்தட்ட கோயில் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில இருக்கு. கோயிலுக்கு வெளியே இருக்கிற நுழைவாயில்ல 5 அடுக்கு கோபுரம் கட்டப்பட்டு பாதி நிலையில இருக்கு. அதை கட்டி முடிக்க தேவையான மணல் செங்கல்களை சேகரிச்சுக்கிட்டு இருக்காரு எத்திராஜ். அதோட இந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு குளம் வெட்டணும்னு விருப்பப்படுறாரு. சிவன் கனவுல சொன்ன உத்தரவை நிறைவேற்ற என்ன வேணும்னாலும் செய்யலாம்ங்கிற முடிவுக்கு வந்திருக்காரு எத்திராஜ். அதுக்காக பிச்சை எடுக்க கூட தயங்கலன்னு சொல்றாரு மோகன்.
தாத்தா என்ன சொன்னார்னா, என்னை மவுண்ட் ரோட்டில் கூட்டிகிட்டு போய் நிற்க வை, எல்லாமே ஒரு ஒரு ரூபா கொடுக்கட்டும், எனக்கு ஒரு ரூபா கொடுத்தா ஒரு செங்கல் வாங்கலாம், எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு ஒரு ரூபா பிச்சை எடுத்தாச்சும் இந்த கோயிலை நான் கட்டிடுவேன், எனக்கு 5 நிலை கட்டின பிறகு தான் என் உயிரை போகும் அப்படின்னு இப்போவும் சபதம் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு.
இந்த தள்ளாடும் வயசுலையும் கோயிலை கட்டி முடிக்கணும்னு தீவிரமா இருந்துகிட்டு இருக்காரு. சிவன் இவருக்கு கொடுத்த உத்தரவை நிறைவேற்றதான் உயிரோட வாழ்ந்துகிட்டு இருக்காருதான் நம்புறாரு எத்திராஜ். நம்மோட மூன்றாவது கண் நிகழ்ச்சியின் மூலமா கண்டிப்பா இந்த செய்தி பலரையும் போய் சேரும். அதன் மூலமா இந்த கோயில் முழுவதுமா கட்டி முடிக்கப்படுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு திரும்பவும் வருவேங்கிற நம்பிக்கையோட இங்கிருந்து கிளம்புறேன். மீண்டும் ஒரு அமானுஷ்யமான நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். குறைகளை எழுதி வைத்தால் தீரும்.
வேதனைகளை ஐயாட்ட மனம் எழுதி வச்சிங்கன்னா போதும்.
17ஆம் நூற்றாண்டு ஐயனார் கோயில் அமானுஷ்யம். நீங்களும் இந்த திகில் பயணத்தில் கலந்து கொள்ள ஒரு வாய்ப்பு. மூன்றாவது கண் டிவி ஷோ என்ற பேஸ்புக் பக்கத்தில் எங்களோடு இணைந்திடுங்கள். உங்களது அமானுஷ்ய அனுபவங்களை பதிவு செய்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறும் வாய்ப்பை பெறுங்கள்.
எனக்கு இப்ப நீதி கிடைக்காத அந்த வாரத்துக்குள்ள என் 40,000 உத்தரவா குறையில்லாம 8 நாளையில அவ ரத்தத்தை சிந்த வச்சு, அவ கறிய சிந்த வச்சு உங்களை நீ வாங்கி கொடுக்கணும்.